வணக்கம் நண்பர்களே, நான் பூபதி, குறிஞ்சி ஆட்டுப்பண்ணை, எடப்பாடி.
நம்ம இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ஆடுகள் வாங்கிட்டு வந்து மக்களுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாக ராஜஸ்தான் ஆடுகள் வாங்கி சப்ளை பண்ணுறதில்ல, நாட்டு ஆடுகள் வாங்கி நம்ம கொடுத்துருக்குறோம். நிறையா பேர் வந்து கேட்டாங்க, ஏங்க நீங்கள் திடீர்னு இப்படி மாறிக்கிட்டீங்க அப்படின்னா, ராஜஸ்தானில் ரொம்ப ரேட் அதிகங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரம்ஜானை முன்னிட்டு சிக்கர் ஆடுன்னு சொல்கிற ஆடுலாம் வந்து உயிரோட முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு வருது. இங்கே தமிழ்நாட்டில் கொண்டு வந்து நானூற்றி இருபது ரூபாய்க்கு டெலிவரி பண்ணுறாங்க. அவங்க நானூற்றி முப்பது ரூபாய்க்கு விலை வச்சு விற்கிறாங்க. நம்ம நாட்டு ஆடே பார்த்திங்கன்னா கிடாய் நல்ல தரமான கிடாய்கள் நானூற்றம்பது ரூபாய்க்கும், மறுக்க நானூற்றி முப்பது ரூபா இந்த ரேஞ்சு நம்ம கொடுக்குறோம். அதே வந்து நல்லா நம்மளுக்கு ஒரு மக்களுக்கும் கட்டுப்படியாக வர மாதிரி இருக்குது, நம்மளுக்கும் கட்டுப்படியாக வர மாதிரி இருக்குது. இந்த ராஜஸ்தான் ஆடுகளில் பார்த்திங்கன்னா கொண்டு வந்து ஒரு ரெண்டு டு மூணு நாளில் சேல் பண்ணலைன்னா அப்படியே வெயிட் லாஸ் ஆயிடுது. ஒவ்வொரு முறையும் அது வந்து கையை தான் பிடிக்குதே ஒழிய நம்மளுக்கு எந்த ஒரு லாபமும் இருக்கலை. இப்போ நம்ம நாட்டாடுகள் வந்து பெருசாக லாபத்தை கொடுக்கலைனாலும் கையை பிடிக்கல. நம்ம போக்குவரத்து செலவுக்கு ஓரளவுக்கு இப்போ வரைக்கும் நல்லா இருக்குது. இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகும். டவுன் ஆனதுக்கப்புறம் நல்ல ஒரு இவ்வளோ நாளாக எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ என்ன இழந்தோமோ அதையெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானே நேரடியாக போய் இந்த விவசாயிங்கிட்ட ஒரு குட்டி ரெண்டு குட்டி இது மாதிரி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட பேரம் பேசி வாங்கிட்டு வரேங்க. சந்தையில் மூணு சந்தை பார்க்குறேங்க. சனிக்கிழமை ஒன்று, ஞாயிற்றுக்கிழமை ஒன்று, திங்கக்கிழமை ஒன்று. இந்த கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே இருபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த கிடாயை நம்ம வாங்கிட்டு வந்து எப்படி வியாபாரம் பண்ணுறது அப்படின்னு தெரியலிங்க. இப்போ இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரரூவா சொல்கிறாங்க அங்கேயே. இதெல்லாம் எப்படி தான் கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுறதுன்னே தெரியல. என்ன ஒரு மன திருப்தினா, நான் எடுக்கிற ஆடுகள் எல்லாமே கறி பெர்சன்டேஜ் நல்லா இருக்குங்க. ஆடுகளாக இருக்கட்டும், கிடாயாக இருக்கட்டும், குட்டியாக இருக்கட்டும், அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே தாங்க வருது. நல்லா தரமான குட்டிகள் தான் எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறை போகும்போதும் இது மாதிரி வண்டியில் மேலே ஆடு இருக்கும், கீழே நாங்கள் உட்காந்துட்டு போவோம். நிறைய முஸ்லீம் சகோதரர்களுக்கு இடையில உட்காந்துக்கிட்டோம், கஷ்டப்பட்டுக்கிட்டோம். லோடுகள் அதிகமாகி போச்சுன்னா இது மாதிரி கேப்பன் மேலே உட்காந்துக்கிட்டோம். இப்படி தாங்க நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு ஆடு கொடுத்துருக்குறோம். அதே கொஞ்சம் நெருக்கமாகி போச்சுன்னா பாருங்கள், இந்த முறை மூணு கிடாய் செத்து போச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் கொண்டு கொடுத்துருக்குறோம். அப்போ இந்த குட்டி பார்த்திங்கன்னா ஜோடி இருபத்தெட்டாயிரரூவா சொல்கிறாங்க. நம்ம எப்படி இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறதுனே தெரில. அந்த நிலமையில தாங்க இன்றைக்கி நாங்கள் கழுத்தப்படி அப்படிங்கிற நிலமையில தான் வந்து வியாபாரிகள் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம மக்கள் அதை புரிஞ்சிக்காமல் அவங்க பாட்டுக்கு இதே நான் கூட்டி அள்ளிக்கிட்டு வர மாதிரியும் ஒரு ஆட்டுக்கு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா லாபம் வச்சு கொடுக்குற மாதிரியும் தான் கேட்குறாங்க. இந்த முறை ஒரு நூறு ஆடு கொண்டு வந்தாங்க, ஆடு கிடாய் மறுக்கெல்லாம் சேர்ந்து. அதில் வந்து ஒரு நாற்பத் நாற்பத்தஞ்சி உருப்படி ஒரே நாளில் சேல் ஆயிடுச்சு. மீதி இருக்கக்கூடிய இதுதான் இருக்குது. அதில் இன்றைக்கி காலையில் ஒரு இருபது சேல் ஆயிடுச்சு. இப்போ ஒரு நாற்பது உருப்படி தான் நம்ம பண்ணையிலே இருக்குது. இது வந்த உடனே நல்லா சேல் ஆகுதுங்க. சேல் ஆகிறதால நம்மளுக்கு இப்போதைக்கு இதை தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம இப்போதைக்கு ராஜஸ்தான் குட்டிகள் எடுக்கலை. ரம்ஜானுக்கு முடிஞ்சு ஒரு பத்து இருபது நாள் கழித்து நம்ம ராஜஸ்தான் குட்டி சப்ளை பண்ணுவோம்.
இப்போ இந்த குறிஞ்சி ஆட்டுப்பண்ணை எங்கே இருக்குன்னா, நம்ம சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் தங்காயூர் கிராமத்தில் கோணங்குட்டூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மற்ற விளக்கத்தை கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். ஆதரவு கொடுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.